வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இந்த வாரத்தில் தொடர் சரிவில் காணப்படுற தங்கத்தோட விலை இதுவரை நமக்கு வந்து 24 கேரட் 12,000-உம் 22 கேரட் தங்கத்தோட விலை 11,000-உம் சரிஞ்சிருக்கு. இதே வேளையில் இன்னைக்கும் மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் தங்கத்தோட விலை 3300 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுது. இந்த விலை சரிவு மேலும் நம்மளுக்கு இந்த வாரம் முழுவதும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது மட்டும் இல்லாமல் இது அடுத்த வாரத்திலையும் நமக்கு தொடரப்போகுது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் 24 கிராம் தங்கத்தோட விலை 7713 காணப்பட்டது. 33 ரூபாய் விலை சரிஞ்சு 7680 இருக்கு. 8 கிராம் 61,704 காணப்பட்டது. 264 ரூபாய் விலை சரிஞ்சு 61,440 இருக்கு. 10 கிராமோட விலை 77,130 காணப்பட்டது. 330 ரூபாய் விலை சரிஞ்சு 76,800ஆகவும் 100 கிராமோட விலை 7,71,300 காணப்பட்டது. 3300 ரூபாய் சரிஞ்சு 7,68,000 காணப்படுது. இன்னைக்கு 3300 ரூபாய் சரிஞ்சிருக்குது. இந்த வாரத்தில் 12,000 சரிஞ்சு காணப்படுது. 8 கிராமோட விலை மேலும் நம்மளுக்கு 57,000லேருந்து 60,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 98% இருக்கு. 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 7070 இருந்தது. 30 ரூபாய் விலை சரிஞ்சு 7040ஆகும். 8 கிராம் 56,560 இருந்தது. 240 ரூபாய் விலை சரிஞ்சு 56,320 காணப்படுது. இதே போல தங்கத்தோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 70,700 காணப்பட்டது. 300 ரூபாய் விலை சரிஞ்சு 70,400ஆகும். 100 கிராம் 7,07,000 காணப்பட்டது. 3000 விலை சரிஞ்சு 7,04,000 ரூபாயாக காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் மட்டும் என்ன இருக்குன்னா 100 கிராமுக்கு 11,000 ரூபாய் விலை சரிவில் காணப்படுற இந்த 22 கிராம் தங்கத்தோட விலை 8 கிராம் மேலும் நமக்கு இந்த வாரத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 53,000லேருந்து 55,100 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 98% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதே போல தங்கத்தோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 18 கிராம் தங்கத்தோட விலை குறைவான விலையில தங்கம் வாங்கினா 18 கேரட்ல வாங்க முடியும். அது ஒரு கிராம் 5840 இருந்தது. 25 ரூபாய் விலை சரிஞ்சு 5815 ஆகும். 8 கிராம் 46,720 காணப்பட்டது. 200 ரூபாய் விலை சரிஞ்சு 46,520 ஆகும். 10 கிராம் 58,400 காணப்பட்டது. 250 ரூபாய் விலை சரிஞ்சு 58,150 ஆகும். 100 கிராமோட விலை 5,84,000 காணப்பட்டது. 2,500 ரூபாய் விலை சரிஞ்சு 5,81,500 ரூபாயாக காணப்படுது. 8 கிராமோட விலை மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா 42,000லேருந்து 44,980 அப்படிங்கிற விலை நிலவரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் 88% உள்ளது. தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு உயர்வு முக்கியமான காரணமாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக அந்நிய முதலீடுகள் வெளியேற்றம், உள்நாட்டு பங்குச் சந்தையில் நிலவும் சுணக்கம், அமெரிக்க அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் வெற்றியை தொடர்ந்து டாலரின் மதிப்பு வலுவாகி வருவதால் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் ரூபாயின் மதிப்பு நெருக்கடியை தொடர்ந்து சந்தித்து வருகிறது. அதே வேளையில் பண்டிகை காலங்கள் நெருங்குவதால் மேலும் ரூபாயின் மதிப்பு சுணக்கம் காட்டுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது.